திருச்சிற்றம்பலம். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள சிதம்பரேஸ்வரர் கோயில், திரிபுர சுந்தரி உடனாகிய சிதம்பரேஸ்வரர் கோயில் திருமங்கலத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். சிவகாமி சுந்தரி உடனமர் சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கு 12 திருமுறைகளை ஓதும் சிவாக்கர தேசிக சுவாமிகள் எழுந்தருளி திருவாசகம் முற்றோதல் செய்து கொண்டிருக்கிறார்.
அறம் பாவம் எங்கும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் புழுவழுக்கு மூடி மலம் தோறும் ஒன்பது பூதம்
திருவாசக அருளுரை பெருவிழா. அப்படியே போ, அப்படியே போ. அருள்மிகு சிவகாமி சுந்தரி அம்மை உடனோர சிதம்பரேஸ்வர பெருமான் ஆலயம் திருமங்கலம். திருமங்கலத்தில் இருக்க சிவாலயத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். பாருங்க, இந்த ஏரியில தான் பெருமான் கிடைக்க பெற்றார், நந்தியன் கிடைக்க பெற்றார், சிதம்பரேஸ்வர லிங்க பெருமான் கிடைக்க பெற்றார். 100, 200, 200, 300 ஆண்டுகளுக்கு முன்பு சித்தர்கள் பூஜை செய்த பெருமான் தான் இந்த பெருமான். திருவாசக வேள்வி பல்வேறு நாடுகளுக்கு சென்று திருவாசகம் 12 திருமுறையில ஓதும் சிவாக்கர தேசிக சுவாமிகள் இங்கே எழுந்தருளி திருவாசகம் முற்றோதல் செய்கின்றார். அந்த